அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். மீன ராசிக்கு நிறைய உடல்நிலை ஆரோக்கியத்துல அதிக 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 அக்கறை தேவை. குறிப்பா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்கள், புரட்டாதி நட்சத்திரங்கள். புரட்டாதியாக இருப்பார்களே ஆனால் வருமான பிரச்சனையும் இருக்கும், இன்கம் ப்ராப்ளமும் இருக்கும், அதோட சேர்த்து ஹெல்த் ப்ராப்ளமும் இருக்கும். ரேவதி நட்சத்திரமாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் மனசு கஷ்டம் வரும். குடும்பத்துல மனசு கஷ்டம், மன கவலைகள், மனசு குழப்பம், மனசுல ஒரு பயம், இதெல்லாம் வந்து மீன ராசி ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்கும். உத்திரட்டாதியா இருந்தா மெயினா ஹெல்த்தை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மீனராசி என்பர்களே, ராசியில உங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி நடந்து வருகிறது. அப்ப மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு அக்கு வேற ஆணி வேற உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், நீங்க எந்த மாதிரியான தொழில் செய்பவர்களாக இருந்தால் என்ன மாதிரியான கடன் சுமைகளோ வருமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், அல்லது நார்மலா நான் தான் நட்சத்திர பிரகாரம்னு சொல்லிட்டேன், உத்திரட்டாதியாக இருக்குமே ஆனால் மெயினா நீங்க வந்து பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு ஸ்கேன் எடுத்துட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போக வேண்டியதுதான், வீண் செலவுகள் ஏற்படும். அப்படி இல்லை ஆரோக்கியம் சிறப்பா இருக்குனாக்கா எங்கேயா காசு கொடுத்து ஏமாந்துட கொண்டிருப்பீங்க. அப்ப இந்த மாதிரியான கஷ்டப்படக்கூடிய மீன ராசி அன்பர்கள், இதெல்லாம் ஏழரை சனியுடைய தாக்கம். ஆனா இது எல்லாமே இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக, வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக, மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைய போகுது. அப்ப முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். நம்ம வாராகிட்ட வந்து ஜெயிச்சவங்க ஏராளம். அப்ப குழந்தை பாக்கியம் உருவாகும், திருமண யோகங்கள் கைகூடும். ஸோ நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும், நன்மை நடக்கும். அப்ப உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும். எனவே பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.